தலைமுறையாற்ற வருமாறு அன்போடு வருக வருகின்றே கரவொலி எழுப்ப வரவேற்கின்றோம்.
கால நேரம் கருதி மிகவும் சுருக்கமாக பேசுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அவைக்கும் அவையோருக்கும் முதற்கண் எங்களது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ப்ரோக்ராம் வந்து ஆக்சுவலாக வந்து யாருமே எதிர்பார்க்கல. திடீர்னு வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை போல் நம்ம கவி பாரதி திரு என் எஸ் விஸ்வநாதன் சார் எனக்கு வந்து ரெண்டு புக்கு வந்து கொரியர் மூலமாக அனுப்பிச்சிருந்தார். அதில் சின்னதாக ஒரு லெட்டர் எழுதி இந்த புக்கு வெளியிடணும், அதுக்கு கல்லூரிக்கு வரணும்னு சொன்னார். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவரோட வீடு வந்து அரச மரம் பக்கத்தில் இருக்குது. நான் நடந்து போவேன், அவர் பேசாமல் ஒரு தெரு வாசலில் உட்காந்து ஏதோ ஒன்று பார்த்தே இருப்பார். அது அவருக்கு தெரியாது. ஆனால் நான் பார்ப்பேன், பெரியவராக இருக்கார், இவர் வாசல் நின்று என்னதான் பண்ணுறாருன்னு நினச்சிட்டு. அதுக்கப்புறம் அவர் ஃபேஸை ஃபேஸ்புக்கில் பா பார்க்குறப்போ அவர் வர்றார். ஃபேஸ்புக்கில் பார்க்குறப்போ அவரை பற்றி நிறைய வருது. இவர் எழுதுகிற புஸ்தகமெல்லாம் ரொம்ப விழிப்புணர்வோட என்னென்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தேன். அப்புறம் அவர் டேட் ஆஃப் பர்த் நேற்று தான் பார்த்தேன். அதாவது ஏழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுன்னு இருக்குது. கரெக்டா சார்? கரெக்டா? அப்போ தான் நினைச்சேன், இன்னைக்கு இங்கே உட்கார்ந்துருக்க எல்லாத்துலேயுமே சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அவர் அவர் மட்டும்தான் இருப்பார். ஏன்னா அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு தான் நம்ம நாட்டு பற்று வந்து நூறு சதவீதம் இருந்துச்சு. அவங்க பாருங்க, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்து ரிட்டையர்ட் ஆகி ரிட்டையர்ட் ஆகியே இன்னைக்கு வந்து அவருக்கு இப்போ வந்து எண்பத்தி ஏழாவது வருஷம் நடக்குது. அப்போ ஐம்பத்தெட்டுலேயே ரிட்டையர்ட் ஆகி அறுபத்தெட்டு எழுபத்தஞ்சு எண்பது கிட்டத்தட்ட முப்பது வருஷம் கழித்து அப்பவும் ஒரு உணர்வோட நம் இந்திய மாணவர்களை முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு புக்கு எழுதி அதை இங்கே வந்து ஹாப்பியாக எல்லாரும் முன்னாடியும் ஷேர் பண்ணி உங்களை எல்லாம் வந்து முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா? ரியலி ஒரு கிரேட் பர்சன் நம்ம காலேஜுக்கு வந்திருக்கிறது ஒரு அச்சீவ்மெண்ட். நாம சுதந்திர தினம் வரப்போகுது. இன்னைக்கு வரை நமக்கு என்ன தெரியும்? கொடி ஏற்றுவாங்க, மிட்டாய் கொடுப்பாங்க, பொங்கல் போடுவாங்க, சாப்பிட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா அந்த அவேர்னஸே நமக்கு வர மாட்டேங்குது. இன்னைக்கு வந்து இந்தோனேசியாவில் ஒரு ப்ராப்ளம் நடக்குதா, பங்களாதேஷில் ஒரு ப்ராப்ளம் நடக்குதா, அங்கே என்ன நடக்குது, நாளைக்கு ஏன் இங்கே நடக்காதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு உணர்வோட அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும். ஜாதி மத வேறுபாடு இல்லை, மனிதநேயம் மட்டுமே முக்கியம் கொண்டு எப்பவுமே இருக்கணும். அதில் வந்து அவர் இன்னைக்கு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நிச்சயமாக இனி வருங்காலத்திலையும் அவர் அடிக்கடி இங்கே வந்து நம் மாணவர்களுக்கு நிறைய சிறப்புரை ஆற்றணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
அடுத்து சார் சொன்ன மாதிரி ஒரு கெஸ்ட் வந்தா பரவாயில்ல, நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்க. ஒரு கெஸ்ட் வந்து அலறாரு, நான் என்னை விட்டா போதும்பா, நான் புஸ்தகத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கேன்னு சொல்றாரு. அவரை பத்தி இப்ப சொல்றேன். சார் திரு ஜகுவா we Kumaran அவர்கள். இவர் வந்து குவாலிட்டி நெட்வொர்க்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு நம்ம மதுரை சுத்தியிலே நிறைய இடத்துல இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கிறவர். நம்ம வீட்டில் ஒரு வேலைக்காரம்மாவுக்கே சமாளிக்க முடியல, ஆயிரம் பேர் ஆயிரம் விதத்துல இருப்பாங்க. அத்த அத்தனை பேரையும் சமாளிச்சு தொழிலில் இன்னைக்கு நம்பர் ஒன்னா வந்து சம்பாதிச்சா மட்டும் புண்ணியம் இல்லை, அதுல ஒரு பத்து பெர்சன்ட் வந்து பொதுவா திருப்பதிக்கு கொடுக்குற மாதிரி சார் வந்து இருபத்தஞ்சி பெர்சன்ட் பொதுமக்கள் நன்மைக்காக எல்லா விதத்துலையும் கொடுத்துட்டு இருக்காரு. அது எல்லாருக்கும் வராது. பணத்தை சம்பாதிக்கணும் தான் தெரியுமே தவிர அது நாலு இடத்துல நல்ல விஷயத்துக்கு போகணும்னு சொல்லி வராது. அது அவர்கிட்ட இருக்கு. நம்ம பொறுத்தவரை உமன்ஸ் காலேஜ் எல்லாம் இண்டஸ்ட்ரியல் ட்ரிப் போகிறப்போ நம்ம வந்து அவரோட கம்பெனிக்கு தான் அனுப்புகிறோம். அனுப்புகிறப்போ அந்த குழந்தைங்க வந்து ஃபீட்பேக் கேட்போம், என்ன சார் அது உங்கள் கம்பெனி மாதிரி இருக்குது, போனோடனே ஓனரே கீழே வந்து எல்லாருக்கும் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து கேக் கொடுத்து ரிசீவ் பண்ணி சுற்றி காமிக்கிறாங்கிறப்போ அந்த பிஸியான வேலையிலையும் அந்த மாணவரை உற்சாகப்படுத்தணும்னு சொல்லி அவர் ஒவ்வொரு விஷயமும் அவரே வந்து எல்லாமே பண்ணி கொடுப்பாரு. அதில் அந்த விஷயத்தில் அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அடுத்து இன்னைக்கு சிறப்புரையாற்ற முனைவர் ஆர் அழகுமணி, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. நான் முத பார்த்தோன்னா இங்கே இது பார்த்தோன்னா சரி அவரும் ஒரு அட்வொகேட் தான், சரி வருவார் ஏதாவது நம்ம பேசுவோம்னு நினச்சேன். காலையில் வந்து அரசமரம் இசை இலக்கியத்திலிருந்து பில் கலெக்டர் தேசிகாச்சார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். நம்ம காலேஜுக்கு நிறைய பண்ணியிருக்கார். அவர் ஃபோன் பண்ணி வர்றவர் சாதாரண ஆள் இல்லப்பா, அப்போ பெரிய வக்கீலா சார்னு கேட்டேன். வக்கீலை விட மனிதநேயம் மிக்கவர்னு சொன்னார். அதான் சொல்றேன், யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஒரு வழக்கு இருக்கிறப்போ அவரால் பணம் கூட கட்ட முடியாத நேரத்தில் இவர் அந்த இடத்துல நின்று அந்த வழக்கை ஜெயிச்சு நியாயத்தை நிலைநாட்டுறாரு பார்த்தீங்களா, அங்கே தான் அவர் நிற்கிறார். ஸோ வழக்கறிஞர்னா பொய் சொல்லித்தான் நம்ம பார்த்துருப்போமே தவிர ஒரு ஹானஸ்டான வழக்கறிஞர் நம்ம காலேஜுக்கு வந்திருக்கிறது நமக்கு பெருமையாக இருக்கு. அடுத்து வந்து நம்ம வினோத் சார், அவர் சார் வந்து நெதர்லாண்ட்லேருந்து இங்கே வந்திருக்கார். இவர் வந்து எல்லா இடத்துலையும் எஜுகேஷனுக்காக டொனேஷன் கொடுத்துட்டே இருக்காரு. அவரும் வந்து இன்னைக்கு இங்கே வந்து நம்ம பெருமைப்படுத்துறது பெரிய விஷயமா இருக்கு. அவ-, அவரை பற்றி நிறையா வந்து எல்லாமே நான் சொல்லிட்டு அவங்களும் சொல்ல வேண்டியது இருக்கு. அதனால் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அவங்க எல்லாம் போக அவங்களும் வந்து அனைவருக்கும் வாழ்த்து கூறி இந்த சிறப்புரையை நல்ல விதமாக நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.